டாக்டர் BR Ambedkar அரசியல் சாசனத்தை இந்தியாவிற்கு தகுந்தவாறு அதை மாற்றி எல்லோரிடம் கேட்டு அவர் அந்த அரசியல் சாசனத்தை அவர் செய்தார். அப்பொழுது ஆங்கிலேயர்களுடைய சட்டம்தான் இருந்தது. BR Ambedkar இங்கிலாந்திற்கு சென்று அங்கு உள்ள சட்டத்திட்டங்களை அவர் படித்தவர். பிறகு இந்தியாவிற்கு வந்து இந்திய அரசியல் சாசனத்தை தகுந்தவாறு அவர் மாற்றினார், எல்லோருடைய ஒப்புதலின்படி. இந்த அரசியல் சாசனத்தை ஒரு புத்தகமாக இருக்கிறது. அதை கையில் வைத்துக்கொண்டு ஆட்சியை நடத்துபவர்கள் நான் இந்த வழிப்படி இறையாண்மையை படி மதச்சார்பின்மை இல்லாமல் எந்த மதத்தையும் சாராமல் நேர்மையாகவும் ஒழுங்காகவும் இந்த இந்திய நாட்டிற்காக நான் பணிபுரிவேன் என்று ஒரு உறுதிமொழி எல்லா அரசியல்வாதிகளும் எந்தெந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் முதல்வராகவோ அல்லது பிரதமராகவோ அல்லது ஜனாதிபதியாகவோ அல்லது வேறு எந்த மந்திரியாகவோ அவர் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன் இதை சொல்ல வேண்டும் என்றால், அந்த அரசியல் சாசனத்தை படி இறையாண்மையை படி இவர்கள் யாருமே நடப்பதில்லை. ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய கொள்கைகளையே மற்றவர்கள் மீது அவர்கள் திணிக்கிறார்கள். அதனால்தான் ஒரு நாட்டிலே பிரச்சனைகள் வருகிறது, போராட்டங்கள் வருகிறது, தீவிரவாதிகள் வருகிறார்கள். அதற்கெல்லாம் இந்த அரசியல் சாசனம் இடம் கொடுக்கிறது. தாம் எதை உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டோமோ அதுபடி அவர்கள் நடக்க தவறிவிடுகிறார்கள். அதனால்தான் வெறுப்பு.
அவர் மீது அவநம்பிக்கை, இப்படியெல்லாம் வருகிறது. இவர்கள் இந்த அரசியல் சாசனத்தை தூக்கி போட்டு விடுகிறார்கள். இது என்ன இதற்கு? என் சித்தாந்தத்தின்படிதான் நான் இந்த நாட்டையே நடத்துவேன் என்று. ஆனால் உறுதிமொழியோ வேறு விதமாக இருக்கிறது. இதுதான் கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது. அதைத்தானும் நான் நினைக்கிறேன். சட்ட புத்தகங்கள் வெறும் புத்தகமாகவே இருந்து விடுகிறது. அதை இவர்கள் யாரும் படிப்பதும் இல்லை. அதற்கென்று ஒரு நிபுணர்கள் இருப்பார்கள். ஏதாவது சந்தேகம் கேட்டால் அவர்கள் சொல்வார்கள். ஆனால் இவர்கள் அரசியல்வாதிகள், ஆட்சியில் இருப்பவர்கள், இவர்கள் அதை அறிந்து கொண்டு அதன்படி இவர்கள் நடக்க தவறிவிடுகிறார்கள். அதனால்தான் ஒரு முறை ஒருவர் ஜெயிக்கிறார், ஒருவர் தோற்கிறார். இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். எப்பொழுது மாறும் என்று தெரியாது. ஆனால் மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை.